அன்பு உறவுகளே, தினமும் ஒரு சமையலில் இன்றிங்கே ஒரு சுவையான காளான் கிரேவி, Mushroom Gravy செய்வதற்கான செய்முறை கொடுக்கப்பட்டுள்ளது. தேவையான பொருட்கள்: காளான் 200 கிராம் நன்றாக கழுவி துண்டுகளாக வெட்டிக் கொள்ளவும். வெங்காயம் 2 நறுக்கியது, தக்காளி 2 அரைத்தது, பச்சை மிளகாய் 2 நறுக்கியது, பூண்டு 5 பற்கள் நறுக்கியது, இஞ்சி 1 இன்ச் துருவியது, மஞ்சள் தூள் அரை தேக்கரண்டி, மிளகாய் தூள் 1 தேக்கரண்டி, தனியா தூள் 1 தேக்கரண்டி, கறிவேப்பிலை சில, கொத்தமல்லி இலை சிறிதளவு, உப்பு தேவையான அளவு, எண்ணெய் 2 மேஜைக்கரண்டி, கரம் மசாலா தூள் அரை தேக்கரண்டி, தயிர் 2 மேஜைக்கரண்டி சிறிது புளிப்பாக, கஸ்தூரி மெத்தி ஒரு சிட்டிகை. செய்முறை: ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து காய்ந்ததும் கறிவேப்பிலையும் வெங்காயத்தையும் சேர்த்து பொன்னிறமாக வறுக்கவும். இஞ்சி பூண்டு சேர்த்து நன்றாக வதக்கவும். தக்காளி விழுதை கடாயில் சேர்த்து நல்லா கொதிக்க விடவும். எண்ணெய் பிரியும் வரை கிளறவும். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தனியாத்தூள், உப்பு சேர்த்து நன்றாக கலந்து வதக்கவும். தயிரை இதனுடன் சேர்த்து ஒரு நிமிடம் கிளறவும். கழுவிய காளான் துண்டுகளை சேர்த்து மிதமான தீயில் மூடி வைத்து 5 நிமிடம் சமைக்கவும். காளான் தண்ணீர் விட்டுவிடும். அதனை மீண்டும் கொதிக்கவிடவும். கடைசி நடைமுறை: கஸ்தூரி மெத்தியை கைப்பிடியால் மெதுவாக ஒற்றி தூவி கிளறவும். கொத்தமல்லி இலை தூவி அடுப்பை அணைக்கவும். சூப்பரான காளான் கிரேவி தயார். இதை சப்பாத்தி, பூரி, ரொட்டி, பிரியாணி அல்லது சாதத்துடன் பரிமாறலாம். கிரேவி நன்றாக தெளிவாகவும் சுவையாகவும் இருக்கும். அருமையான சமையலுக்கு பாராட்டுக்கள். நீங்கள் இதை செய்து எப்படி இருந்தது என்று சொல்லுங்கள் உறவுகளே.